வயசுல இருந்தே போட்டோகிராஃபி மேல பயங்கர இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒருத்தர் தான் Stanley Kubrick. வளர்ந்து வந்த அப்போ ஒரு பத்திரிகை ஆபீஸ்ல போட்டோ எடுத்து கொடுக்குறவரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வாழ்ந்தது 1950s. இந்த காலத்துல கூட படம் எடுக்கிறதுனா எவ்வளவு பெரிய விஷயமா பாக்குறோம். அப்ப அந்த காலத்தை யோசிச்சு பாருங்க, படம் எடுக்கிறது அப்படின்றது 3க்கு போறதுக்கு சமம். பட் Stanley Kubrick என்ன யோசிச்சாருன்னா, படம் எடுக்கிறதா இருக்கிறது ஈஸி, ஒரே ஒரு கேமராவும் ஒரே ஒரு டேப் ரெக்கார்டரும் இருந்தா போதும், ஒரு படத்தை எடுத்து முடிச்சிடலாம். நீங்க எல்லாரும் இந்த படம் எடுக்கிற ரொம்ப கஷ்டம் நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அதான் எனக்கு பிளஸ் அப்படின்னு சொல்லி படம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணவரு. ஃபர்ஸ்ட் 3 டாக்குமெண்ட்ரிஸ் ரிலீஸ் பண்ணாரு. Day of the Fight, Flying Factory, Seafarers. இந்த 3 டாக்குமெண்ட்ரிக்குமே டைரக்ஷன் பண்ணது அவர் தான், எடிட்டிங் பண்ணதும் அவர் தான், எல்லா வேலையுமே பார்த்தது அவர் தான். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்தும் சொந்தக்காரவங்க கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் பணம் வாங்கி இந்த படத்தை எடுத்து முடிச்சாரு. அவரோட first full length movie Fear and Desire, ரெண்டாவது அந்த மூவி கில்லர் கிஸ், மூணாவது தி கில்லிங். இந்த மூவிஸ் எல்லாம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல பெரிய கலெக்ஷன்ஸ் கொடுத்த மூவிலாம் இல்ல, பட் விமர்சன ரீதியா எல்லாமே சூப்பர் மூவிஸ். அப்போதான் ஸ்ட்ரேஞ்சர் லவ் அப்படின்ற ஒரு மூவி எடுத்தாரு. அந்த மூவி பாக்ஸ் ஆஃபீஸ்ல வேற லெவல் கலெக்ஷன்ஸ் குமிச்சது. படம் எதை பேஸ் பண்ணது அப்படின்னா, அந்த காலத்துல நடந்த அரசியல் ரீதியான விஷயங்கள் எல்லாத்தையுமே ஆழமா பேசின ஒரு படம். நாட்டோட ஹெட்டா இருக்கிற ஒருத்தர் பாம் கிரியேட் பண்றதும், அந்த பாம் போய் மத்த நாடு மேல போடுங்க அப்படின்னு சொன்னா அந்த உலகத்துக்கு எவ்வளவு ஆபத்து வரும் அப்படின்றதையும் ஆழமா சொல்லியிருப்பாங்க. இந்த படம் 1964ல வந்தது. பட் இப்போ உள்ள அரசியல கூட இது கல கச்சிதமா பொருந்தும். பொதுவாகவே Stanley Kubrick Movies அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவரோட படத்தோட சேர்ந்து பிரச்சனையும் கூடவே வரும். அப்படி முதல் முதல்ல அவர் எடுத்த படத்துல பிரச்சனை எப்போ வந்துச்சு அப்படின்னா, தி லோலிட்டா அப்படின்ற ஒரு படம் எடுத்தாரு. அந்த படம் ஒரு நாவலை பேஸ் பண்ண படம். அந்த நாவலுக்கே பல எதிர்ப்பு இருந்துச்சு, பட் படத்துக்கும் ரொம்ப பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு. படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன வயசு பொண்ணு மேல வயசான ஒருத்தருக்கு காதல் வரும். அந்த காதல் கதை எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்றதா படத்தோட கதை. இந்த படம் எடுத்துட்டு இருக்கும் போதே பல எதிர்ப்பு வந்துச்சு. பட் இவங்கெல்லாம் எதிர்க்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சீனை மாத்துறதோ இல்ல படத்தை பாதியிலே விடுறதோ அப்படின்ற எந்த ஒரு விஷயமே இல்லாம படத்தை எடுத்து ரிலீஸும் பண்ணாரு. பல எதிர்ப்பும் இருந்துச்சு, பல ஆதரிப்பும் இருந்துச்சு. அவர் எடுத்த மூவில நிறைய மூவி இப்போ வரைக்கும் பேசப்பட்டுட்டு இருக்கு. பட் அதிக அளவுல பேசப்பட்ட ஒரு படம் தான் 2001 The Space Odyssey அப்படின்ற படம். ஸ்பேஸை மையமா வச்சு எடுக்கப்பட்ட ஒரு கதை. இந்த படம் ரிலீஸ் ஆனது 1968. இந்த காலத்துல டெக்னாலஜி எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. ஸோ சூப்பரா ஸ்பேஸை பத்தின படங்கள் எல்லாத்தையுமே எடுத்துலாம். பட் அவர் எடுத்தது 1968ல. அவருக்கு தெரிஞ்ச நிறைய டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி சூப்பரா படம் எடுத்திருப்பாரு. இப்ப வரைக்குமே இப்போ உள்ள டைரக்டர்ஸ் கூட எப்படா 1968ல அப்படி ஒரு படம் அவரால் எடுக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு வியப்பா பார்க்கக்கூடிய படம். அந்த படத்துல ஒரு சீன் கூட இன்னும் கொஞ்சம் இந்த சீன் நல்லா இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு உங்களை யோசிக்கவே வைக்காது. அந்த அளவுக்கு சூப்பரா எடுத்திருப்பாரு. இந்த படத்தோட ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸுக்காகவே ஆஸ்காரும் வின் பண்ணாரு.